காலை நேரத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு, இந்த உணவு ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நாளே வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். முக்கியமாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்க, ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்றவங்க, இதய சம்பந்தமான நோய்களால் வந்து பாதிக்கப்பட்டவங்க, இல்லை நான் காலையில் நேரத்தில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கட்டிய தானியங்களில் அதிகப்படியான அளவுக்கு புரோட்டீன் வந்து இருக்குது. நார்மலாக நம்ம பயறு வகைகள் வந்து எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய புரோட்டீனை விட ஸோ அந்த பயறு வகைகளை வந்து முளைக்கட்டை வச்சு நம்ம எடுத்துக்கும் போது அந்த புரோட்டீனோட அளவு முப்பது சதவீதம் அதிகரிக்குது அப்படிங்கிறதும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த புரோட்டீனோட அளவு அதிகரிக்கிறதுனால நம்ம நார்மலாக ஒரு கைப்பிடி அளவு பயிறு வகைகள் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக ஒரு கைப்பிடி அளவு முளைக்கட்டிய தானியங்கள் எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கு தேவையான அந்த புரோட்டீனோட அளவும் வந்து அதிகமாக வந்து நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த முளைக்கட்டிய தானியங்களில் வந்து ஆன்டி நியூட்ரிஷன்ஸ் அப்படிங்கிறது எண்பத்தேழு சதவீதம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு தாவரத்தோட விதை அப்படிங்கிறது அது இன்னொரு ஒரு தாவரத்தை உருவாக்குறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒன்று தான். ஆனால் அந்த விதைகளை வந்து நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம செரிக்க முடியாத அளவுக்கு அதில் வந்து ஆன்டி நியூட்ரிஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஃபைட்டேட்ஸ், டானின்ஸ் இதெல்லாமே வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பயிர் வகைகள் நம்ம எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய முழுமையான சத்துக்களை வந்து நம்மளால் வந்து பெற முடியாது. ஆனால் ஒரு விதை வந்து முளைக்குது அப்படின்னா அதில் வந்து அந்த ஆன்டி நியூட்ரிஷன்ஸோட அளவு வந்து கம்மியாயிடும். ஏன்னா அந்த விதை வந்து முளைக்கிறதுக்கு தேவையான அந்த சத்துக்களை வந்து ரெடிமேடாக கொடுக்குற மாதிரியான ஒரு நிலை வந்து அதில் இருக்கும். ஸோ அதனால் முளைக்கட்டிய தானியங்களை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அதனுடைய அப்சார்ப்ஷன் வந்து நம்ம உடம்புல வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம முழுமையான பலன்களை வந்து பெறலாம். இன்னொன்று, இந்த முளைக்கட்டிய தானியங்களில் வந்து அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு நாள் வந்து முளைக்கட்டை வச்ச ஒரு தானியம் அப்படின்னா அதில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூணு சதவீதம் வந்து அதிகமான அளவுக்கு நார்ச்சத்து, நார்மலாக இருக்கக்கூடிய பயிர் வகைகளை விட அதிகமான அளவுக்கு நார்ச்சத்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி நார்ச்சத்து இருக்கிறதுனால சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படுறவங்களுக்கு இந்த நார்ச்சத்து அப்படிங்கிறது இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதை முளைக்கட்டை வச்சு நம்ம வந்து எடுத்துக்கிறது இல்லை. இன்னொன்று, இந்த நார்ச்சத்து அப்படிங்கிறது மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாங்களோட எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். ஸோ குடலில் வந்து நல்ல பாக்டீரியங்கள் வந்து அதிகரிச்சது அப்படின்னாலே நமக்கு கிரேவிங்ஸ் வந்து குறையும். ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட வகையான உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும். ஸோ அதிகமாக வந்து நான் எப்போவுமே தோசை தான் doctor சாப்பிட்றேன், இல்லை வந்து சப்பாத்தி தான் வந்து நான் சாப்பிட்றேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஜங்க் ஃபுட்டோ இல்லை வந்து ஒரு சில குறிப்பிட்ட வகையான உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நேச்சர் இருக்கும். இதற்கு காரணம் வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் தான். ஸோ இந்த நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சாலட் வகைகளை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நமக்கு இந்த கிரேவிங்ஸ் எல்லாம் வந்து குறைக்கும். நாலாவதாக நம்ம வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களோ இல்லை வந்து சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் பசி உணர்வு வந்து உண்டாகும். ஸோ அந்த மாதிரி பசி உணர்வு உண்டாகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த முளைக்கட்டிய தானியங்களை வந்து நம்ம சாலட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது நல்லது. ஸோ இது வந்து நமக்கு சாப்பிட்ட பிறகு ஒரு திருப்தியான ஒரு உணர்வை கொடுக்கறதுனால நமக்கு அடிக்கடி பசி உணர்வு உண்டாகிறத வந்து குறைக்கும். ஸோ யூஸ்வலாகவே வந்து இந்த முளைக்கட்டிய தானிய வகைகளில் என்ன ஒரு விளைவுகள், பக்க விளைவுகள் இருக்கும் அப்படின்னா, சிலருக்கு வந்து வயிறு வந்து ப்ளோட்டட் ஆகும், வந்து வயிறில் நிறைய காற்று வந்து உருவாகிறது, ஏப்பம் வந்து உருவாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த சேலடில் வந்து நம்ம எலுமிச்சை சாறும் அது கூட வந்து மிளகுத்தூளும் சேர்க்கறதுனால அது நமக்கு வயிற்றுக்கு அந்த ப்ளோட்டடான ஒரு உணர்வை வந்து கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் மிளகு வந்து அந்த உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் வந்து ஈஸியாக அப்சர்வ் ஆகிறதுக்கு, அந்த உணவுப் பொருட்களோட அந்த பயோ அவைலபிலிட்டி, அந்த சத்துக்களை வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் கூட இது வந்து டேஸ்டியாக இருந்ததுன்னா நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம வந்து நார்மலாக எப்படி காலையில் ஒரு உப்புமாவோ இதெல்லாம் செய்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நம்ம பயன்படுத்துவோம். அதே வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து இந்த சாலடை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வந்து சாப்பிடும் பொழுது நமக்கு ரொம்பவே வந்து ஒரு நியூட்ரிஷியஸாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுடைய நோய் நிலைகளையும் வந்து சரி பண்ணும். குழந்தைகளுக்கும் வந்து இதை நம்ம கொடுக்கலாம். ஏன்னா வளரக்கூடிய குழந்தைகளுக்கு அதிகமான அளவுக்கு புரோட்டீன் வந்து தேவைப்படும். ஒரு ஆராய்ச்சியில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலை உணவில் வந்து அதிகமான அளவுக்கு புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாள் முழுவதுமாகவே நம்மளுடைய பாடியில் இன்சுலினோட தேவை வந்து கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இந்த குளுக்கோஸ் வந்து இம்மீடியட்டாக ஸ்பைக் ஆகக்கூடிய அந்த விஷயங்களும் வந்து கம்மியாகுது அப்படிங்கிறத அந்த ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லுது. ஸோ அதனால் காலை நேரத்தில் அடிக்கடி இந்த உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நம்ம பாரம்பரியமாக இந்த முளைக்கட்டிய தானியங்களை வச்சு நம்ம தோசை மாதிரி பண்ணுறது, இல்லை வந்து நம்ம முளைக்கட்டிய தானியங்களை வச்சு நம்ம வந்து வேறு ஏதாவது சுண்டல் வகைகள் மாதிரி வந்து நம்ம லைட்டாக வேக வச்சு வந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து நம்ம தயாரித்து வந்து சாப்பிடலாம். ஸோ ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்குறோம். முளைக்கட்டிய தானியங்கள், இதில் வந்து கொண்டைக்கடலை, அதே மாதிரி பச்சை பயிறு, தட்டை பயிறு, இது எல்லாமே சேர்த்து வந்து முளைக்கட்ட வச்சுருக்கோம். ஸோ நறுக்கிய கேப்சிகம், அதாவது குடைமிளகாய், துருவன கேரட், தக்காளி, வெங்காயம், துருவன தேங்காய், எலுமிச்சை, தேவையான அளவு மிளகுத்தூள், உப்பு. இப்போ நம்ம இந்த சாலட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸோ இந்த முளைக்கட்டிய தானியங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு காய்கறிகள், நறுக்கிய காய்கறிகள், துருவன காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கணும். அது கூட கொஞ்சமாக வந்து வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். ஸோ கடைசியாக லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துட்டா இந்த சாலட் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ நம்ம சாலட் வந்து செய்யலாம்.
இந்த ஹெல்த்தியான அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை எல்லோருமே வந்து எடுத்துக்கலாம். ஸோ காலை நேரத்தில் எடுத்துக்கும் போது நமக்கு ஒரு நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த சாலடை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி தயாரிக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இது ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இது வந்து வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலுமே ரெகுலராக இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்க, ரத்த அழுத்தம், மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த சாலட்ஸை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வந்து சாப்பிடலாம். இன்னும் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் வந்து இது நம்ம கொடுக்கலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த சாலடை வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஏப்ரல் மாதம் இரண்டாம் வாரம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஹோசூரிலும், ஏழாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பத்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஐந்து மணி வரை தஞ்சாவூரிலும், பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் நான்கு மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.